என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. பொய் வழியை என்னை விட்டு விலக்கி அருளும், உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு. விண்ணுலகைப் போல் அது நிலைத்துள்ளது. உம் வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி எதிலும் நான் கால் வைக்காது பார்த்து கொள்கிறேன். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. உம் நியமங்களால் நான் நுண்ணறிவு பெறுகின்றேன். ஆகவேதான் பொய் வழிகள் அனைத்தையும் நான் வெறுக்கின்றேன். பொய்யை வெறுத்து ஒதுக்குகின்றேன். உமது திருச்சட்டத்தின் மீது பற்று கொண்டுள்ளேன். உமது திருச்சட்டத்தின் மீது பற்று கொண்டுள்ளேன்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
இறையேசுவின் பிரியமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்று நம்முடைய தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடலானது 119. இந்த திருப்பாடல் முழுவதுமே திருச்சட்டத்தையும் கட்டளைகளையும் பற்றியே நமக்கு எடுத்து கூறுகின்றது. இது மிகவும் ஒரு பெரிய திருப்பாடலாக அமைகின்றது. இந்த திருப்பாடலிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அந்த திருச்சட்டங்களையும் கட்டளைகளையும் நாம் கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகவும் அவருடைய சீடராகவும் நம்மால் மாற முடியும். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுடைய பல்லவி என்னவென்றால், என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு என்று. ஆகவே நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த கட்டளையை, அந்த திருச்சட்டம் தான் நமக்கு விளக்காக அமைகின்றது. நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டுமா? நாம் ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும். ஆகவே கட்டளை என்பது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக இருக்கின்றது. ஏனென்றால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இணைக்கின்ற ஒரு பாடம் எதுவென்றால் கட்டளைதான். ஆகவே நாம் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிப்போம். இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கின்ற பொழுதும் பலவிதமான கட்டளைகளை நமக்கு எடுத்து கூறுகின்றது. உதாரணமாக கட்டளையினுடைய நம்பிக்கையை எடுத்து கூறுகின்றது. அந்த கட்டளைகளால் நாம் பெறுகின்ற நன்மைகளை நமக்கு எடுத்து கூறுகின்றது பிரியமானவர்களே. ஆகவே நாம் இந்த திருப்பாடலை நாம் தியானிக்க வேண்டும். இந்த திருப்பாடலிலே 29வது வசனம் நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், பொய் வழியை, அதாவது பொய்யான வழியை விட்டுவிட்டு ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டும். உமது திருச்சட்டத்தை நான் பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி எடுத்து கூறுகின்றது. நாம் பொய்யான வாழ்விலே வாழ்கின்றோமா? அப்படி நாம் வாழ்கின்றோம் என்றால் ஆண்டவருடைய திருச்சட்டத்தையும் கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்கவில்லை என்பதே பொருளாகும். ஆகவே உண்மையான வழியும் நேர்மையான வழியையும் நாம் தேர்ந்தெடுக்கின்றோமா? அப்பொழுது நாம் ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையை நாம் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் மட்டுமே நாம் நேர்மையான வழியிலும் உண்மையான வழியிலும் நம்மால் பயணிக்க முடியும். பொய்யான வழியில் நாம் நடந்தோம் என்றால் ஆண்டவரை விட்டு நாம் வெகு தொலைவில் இருக்கின்றோம் என்பது பொருளாகும். நாம் எவ்வாறு ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றோம் என்றால் அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடிக்கவில்லை, இதுவே. ஆகவே நாம் கட்டளைகளை கடைபிடிப்போம் பிரியமானவர்களே.
ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற உன்னதமான கட்டளை எதுவென்றால், அவர் சீனாய் மலையிலே மோயிசனுக்கு கொடுத்த அந்த 10 கட்டளைகள் தான். ஆகவே அந்த 10 கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிப்போம். கடைபிடிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். இரண்டாவதாக திருவசனம் 72 நாம் பார்க்கின்றோம், ஆண்டவருடைய திருச்சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட பெரியது என்று கூறுகின்றார். வெள்ளி காசுகள் மட்டுமல்ல, தங்க காசுகள் அனைத்தையும் விட நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள், பணம், பதவி எதுவாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் விட ஆண்டவர் அவருடைய கட்டளைகளும் திருச்சட்டமும் மேலானது என்று கூறுகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்றோம். நாம் வாழ்கின்ற அந்த உலகம் எது நமக்கு கற்றுத் தருகின்றது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். தவறான வழியில் செல்கின்ற வழி நமக்கு கற்றுத் தருகின்றது, நேர்மையான வழியில் செல்கின்ற வழி நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆகவே கட்டளைகளை கடைபிடித்தோம் என்றால் நேர்மையான வழியை நாம் தேர்ந்தெடுப்போம். நேர்மையான வழியில் நாம் நடக்கின்ற பொழுது இவை அனைத்துமே பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, வெள்ளி காசாக இருந்தாலும் சரி, இந்த எதையுமே நமக்கு பெரிதென நமக்கு தோன்றாது. ஆண்டவருடைய கட்டளை மட்டுமே சிறந்தது என்று நமக்கு தோன்றும். இந்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ்கின்ற பொழுது நம்முடைய ஞானம், நம்முடைய பகுத்தறிவு இவை அனைத்துமே ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, ஆகவே கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்தோம் என்றால் இந்த ஞானமும் அறிவும் நம்மிடையே கொட்டி கிடக்கும். பிரியமானவர்களே, எவ்வாறு ஆண்டவர் இயேசு நமக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்தி வந்தாரோ, அதே போல நாம் கட்டளைகளை கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு பெரியதாக இருக்கும். பிரியமானவர்களே, ஆகவே சிந்தித்து பார்ப்போம், நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? ஆண்டவருடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? இல்லை இந்த உலகத்திலே இருக்கின்ற பொருட்களுக்காகவும் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். உதாரணமாக நாம் அன்னை தெரசாவை எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியில இருந்து வந்தாலும் கூட அதையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருக்காக முழுமையாக அவர் அர்ப்பணித்தார். அர்ப்பணித்தது மட்டுமல்லாமல் ஆண்டவர் சொன்ன அந்த கட்டளை அவள் கடைபிடித்தாள். என்ன கட்டளை என்றால், நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்று அன்னை தெரசால் இதை நிரூபித்து காட்டுகிறார். பிரியமானவர்களே, அவரை எவ்வாறு அன்பு செய்தாரோ அதே போல இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே அவர் அன்பு செய்தார். அந்த கொல்கத்தா நகரிலே ஏழை எளிய மக்களை அன்பு செய்தார். பெற்றோர்களாலும் கைவிடப்பட்ட குழந்தைகளை அரவணைத்து அன்பு செய்தார். ஆகவே அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிப்போம். கடைபிடிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு சீரும் சிறப்புமாக இருக்கும். நாம் அனைவருமே இதோ இந்த தருணத்திலே ஆண்டவர் முன்பாக நம் இரு கைகளையும் குவித்து அவர் முன்பாக நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, இதோ இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி. இந்நாளிலே எங்களுக்கு உமது கட்டளைகளையும் உமது திருச்சட்டங்களையும் கடைபிடித்து வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு பொய்யான வாழ்வு அல்ல. நாங்கள் உண்மையையும் நேர்மையும் வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய கொள்கை. ஆகவே எங்களுடைய வாழ்விலே வரக்கூடிய எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, அதை மகிழ்ச்சியாக மாற்றும் ஆண்டவரே. இந்த திருப்பாடலில் சொல்லுவது போல எங்களுடைய வாழ்வு முழுவதுமாக உமது கட்டளைகளையும் திருச்சட்டங்களையும் கடைபிடித்து வாழ எங்களுக்கு தேவையான வரங்களையும் ஆசீரையும் நீரே தர வேண்டும் என்று உமது திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆமேன்.